Hi நண்பர்களே, மற்றொரு காணொளி வாயிலாக Island to Alps YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவானது ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரத்தில் உள்ள ஃபேமஸான சுற்றுலாத்தலமான Schlossberg பற்றி தான் பார்க்க போகிறோம். மலைக்கு நாம் மூணு முறையில் செல்லக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஒன்று படி மூலமாக நடந்து செல்லலாம். படிகள் இந்த மலைக்கு ஏறக்கூடிய மாதிரி இருநூற்றறுபது படிகள் கொண்ட வகையில் ஒரு வழி இருக்கிறது. இன்னொன்று சாய்வான படியில் செல்லக்கூடிய மாதிரி இருக்கிறது. இன்னொன்று லிஃப்ட்டில் செல்லக்கூடிய வகையில் இருக்கிறது. நான் இங்கே போகிறதுக்கு ஏற்கனவே ஒரு முறை செல்லும்போது இந்த படிகள் இருநூற்றறுபது படிகள் மூலமாக தான் ஏறி போயிருந்ததால் இந்த முறை வேறு வழியில் போவோம்னு அந்த சாய்வு வழியை தேர்ந்தெடுத்தோம். அந்த சாய்வு வழி என்பது ஒரு குகை திறந்திருந்த மாதிரி அமைப்பில் காட்டியது. அதாவது நான் ஏற்கனவே போகும்போது அந்த குகையை நான் காணலை. ஆனால் இந்த முறை பப்ளிக் ஹாலிடேன்றதால அந்த குகை திறந்திருந்த மாதிரி இருந்ததால் அது வித்தியாசமான அனுபவமாக இருக்குன்னு நாங்கள் அந்த வழியை தேர்ந்தெடுத்தோம். அந்த குகைக்குள்ளே போகும்போது இருட்டாக இருந்தது. ஆனால் அந்த பாதையில் பா அதாவது காலால் மிதித்து போகிற இடத்துல மட்டும் சின்ன சின்ன லைட் வச்சுருந்தாங்க. அந்த ஒளி மட்டும் இருந்தது. அடுத்து இந்த குகைக்குள்ளே போகக்குள்ளே நீங்களே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்குள்ளே சின்ன சின்ன ஒரு சின்னது அதுக்குள்ளேயும் ஒரு குகை மாதிரி குடைஞ்சி இருந்தது. அதுக்குள்ளே அந்த சின்ன பிள்ளைகளை கவரக்கூடிய மாதிரி பொம்மை போன்ற அமைப்புகளில் கைவினை பொருட்கள் செய்து வச்சிருந்தார்கள். Austria நாட்டின் ரெண்டாவது பெரிய நகரமான கிராஸ் நகரத்தோட மத்தியில் தான் இந்த Schlossberg மலை அமைஞ்சிருக்கு. இது நானூற்றி எழுபத்தி மூணு மீட்டர், அதாவது ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி உயரம் என்று சொல்லப்படுகிறது. பத்தாம் நூற்றாண்டில் கோட்டையாக கட்டப்பட்டதாக இது நம்பப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதில் நெப்போலியன் படைகள் வந்து இந்த கோபுரத்தை அழித்த போதிலும் இதில் உள்ள இந்த மணிக்கூட்டு கோபுரத்தை பாதுகாக்கிறதுக்காக மக்கள் பணம் சேகரித்து அதை பாதுகாக்கப்பட்டதாக இங்கு கூறப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்பதில் இது பொது பூங்காவாக மாற்றப்பட்டு இங்கு நடைபாதைகள், திறந்த வெளி, கச்சேரி மேடை, பார்ப்போர் ஏதாச்சும் ஒரு நிகழ்வுகள் நடந்தால் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பும் இங்கே காணப்படுறது.
அடுத்து இந்த Schlossberg மலையில் உள்ள ஒரு முக்கிய பிரதான விடயமான கிராஸ் உவர்ட்ரம் என்ற ஜெர்மன் மொழியில் அழைக்கப்படுகின்ற கடிகார கோபுரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கடிகார கோபுரம் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தஞ்சில் பாதுகாப்பு கோபுரமாக கட்டப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்பதில் கடிகார கோபுரமாக மாற்றப்பட்டது. இதில் ஒரு ரகசியம் இருக்குது. அது என்னண்டா, கடிகாரத்தில் பெரிய முள் மணியையும் சின்ன முள் நிமிஷத்தையும் காட்டுது. உங்களுக்கு அது புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது வளமையாக நம்மளோட மணி மணி முள்ளானது சின்ன முள்ளும் பெரிய முள் வந்து நிமிடத்தையும் காட்டு. ஆனால் இந்த கடிகாரத்தில் சின்ன முள் நிமிஷத்தையும் பெரிய முள் மணியையும் காட்டு. Schlossberg மலையின் ஒரு பகுதியில் அழகிய பூந்தோட்டம் அமைக்கப்பட்டிருக்கு. பல வண்ண ரோஜா பூக்களை கொத்து கொத்தா பார்க்குறப்போ பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் என்ற பாடல் தான் மனசுக்குள்ளே ப்ளே ஆகுது. இந்த சில இடங்களில் பல பழமர தாவரங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் அத்திமரம், மாதுளை, தோடை போன்றவற்றை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு கீழே அதை பற்றின தகவல்களையும் அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. Schlossberg மலைக்கு ஏறி வர சுற்றுலா பயணிகள் மணிக்கூட்டு கோபுரத்தை பார்க்குறத விட கிராஸ் நகரத்தில் கட்டடங்கள் மொத்த வியூவை இங்கே பார்த்து ரசிக்கிறது வழக்கம். ஐரோப்பாட புராதன கட்டடக்கலை கலாச்சாரம் எல்லாமே இந்த கட்டடங்கள், தேவாலயத்தில கூரைகள் என்பவற்றில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது Austria நாட்டு மக்கள் பழமை விரும்பிகள் என்பதற்கு இதெல்லாம் ஆதாரமாக இருக்கு. இந்த மலையில் மேலே சென்று ஒரு சாய்வு பகுதியில் ஒரு தேவாலயத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருந்தது. கிராஸ் கத்தீட்ரல் என்று அழைக்கப்படுகின்றது. ஒரு பதினைந்தாம் நூற்றாண்டு பழமையான ஒரு தேவாலயமும் இங்கு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்தது. Schlossberg மலையில் ஏறும்போது நம்ம களைப்படைந்தால் இருந்து செல்வதற்கு பல இடங்களில் நிறைய சேர்ஸ் அமைப்புகள் இருந்தன. அதுபோல் ஒரு ஹோட்டலும் இருந்ததை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பூந்தோட்ட பகுதியில் மாத்திரம் இல்லை, நாம் போகிற வழியில் படி இறங்கி செல்கிற படிகளில் கூட அழகிய பூச்செடிகளை வளர்த்து அதை பராமரிச்சிருந்தாங்க.
இந்த மலையிட மத்தியில் ஒரு கிணறையும் மூடி வைத்திருந்தது போன்று காணப்பட்டது. அப்போ அங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அது பற்றின தகவலை பார்த்தா அது துருக்கிய கிணறு என்று போடப்பட்டிருந்தது. அதாவது தொண்ணூற்றி நாலு மீட்டர் ஆழமான இந்த கிணறு துருக்கிய கைதிகளால் ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி நாலு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டில் கட்டப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது இந்த கோட்டை இருந்த ஆட்சியில் இந்த கோட்டைக்கு தேவையான தண்ணியே இது வழங்குறதுக்காக இது கட்டப்பட்டிருக்கு. இந்த நகரத்தில், அதாவது கிராஸ் நகரத்தில் உள்ள மூர் நதியிலிருந்து ஆழம் வரை இந்த கிணற்று தண்ணி வந்து எடுக்கக்கூடியதாக இருக்குது.
இப்படி பல சிறப்பு வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த Schlossberg மலையில் இரு பார்த்து ரசித்து இறங்கி வந்து கீழே இருந்த ஹோட்டலில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டதோடு இந்த பயணம் இனிதே நிறைவு பெற்றது.
ஐரோப்பாவில் உள்ள Austria நாட்டை பற்றின தமிழ் யூடியூப் சேனல் விரல் விட்டு என்ற அளவு கூட இல்லை. என்னுடைய இந்த முயற்சியை நீங்கள் ஆதரிப்பீங்க என்று நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். Island to Alps YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுவதனூடாக இனிவரை என்னுடைய காணொலிகளை நீங்கள் இலகுவாக பார்க்கலாம். அதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.